வணக்கம் நண்பர்களே! இந்த பதிவில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த ரோஜா செடி மாதிரி உங்கள் வீட்லேயும் கண்டிப்பாக ஏதாவது ஒரு ரோஜா செடி வளராமல் அப்படியே வந்து எந்த ஒரு தளிரும் வராமல் அந்த மாதிரி தளிர்கள் வந்தாலும் அப்படியே வந்து நோய் தாக்குதல் வந்த மாதிரியும் கருகுன மாதிரியும் வந்து இருக்குங்க. ஒரு சில ரோஜா வகைகள் தான் வந்து இந்த மாதிரி வந்து கருக ஆரம்பிக்கும். அதனால் இந்த மாதிரியான ரோஜா செடிகளுக்கு நம்ம எப்படி வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணுனா நமக்கு புதுசாக தளிர்கள் வரும், நல்லா செடியாகவும் அது வளரும், பூக்களும் மொட்டுக்களும் நமக்கு கிடைக்கிறதுக்கு எந்த மாதிரியான ஒரு ட்ரீட்மெண்ட் வந்து நம்ம இதுக்கு பண்ணணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோ முழுசாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாவும் ஒர்க் அவுட் ஆகும். நம்ம முதல்ல செடிக்கு மேலே ட்ரீட்மெண்ட் பண்ணுறத விட முதல்ல மண் பகுதியை சரி செஞ்சாகணும். இந்த மண் பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சத்துக்கள் குறைவாக இருக்கும். அதே போல் நம்ம ரொம்ப நாளாக வருஷக்கணக்கில் 2 வருஷம் 3 வருஷம் செடிகள் வச்சுருக்கிறதுனால ரோஜா செடியை பொறுத்த வரைக்கும் சத்துக்களை அதிகமாக எடுத்துக்கக்கூடிய ஒரு செடி. அடிக்கடி நம்ம உரங்களும் கொடுக்கணும். அப்படியே கொடுத்தாலும் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் அந்த மண் பகுதி வந்து நமக்கு சத்து இல்லாத மாதிரி வந்து மாறிடும். நம்ம உரங்கள் கொடுத்தாலும் அந்த உரங்களை சத்தாக மாற்றி செடிக்கு கொடுக்க முடியாத அளவுக்கு அது வந்து மாறிடும். அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம ஒரு லேயர் வந்து நம்ம இந்த மண் பகுதியில் இருக்கிற மண்ணை வந்து எடுத்துட்டு நம்ம புதுசாக ஒரு மண் கலவை கலக்கி நம்ம இந்த செடிக்கு ஃபஸ்ட்டு கொடுத்துர்லாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம மேலே ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் மேலே ஒரு லேயர் வந்து அந்த மண் கலவையை எடுத்துடுறேங்க. வெளியே எடுத்துட்டு நம்ம புதுசாக தயாரித்த மண் கலவையை அதுக்கு கொடுத்துட்றேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த செடியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா மண் கலவையும் கம்மியாக தான் இருக்குது. ஒரு அரை பேக் அளவுக்கு தான் இருக்குது. அதனால் கொஞ்சமாக எடுக்கிறேன். ஏன்னா வந்து வேர் வந்து இப்போவே வந்து ஆட ஆரம்பிச்சிச்சு. நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ வந்து குறைந்த அளவு நம்ம எடுத்தாவே போதும். இப்போது நம்ம மண் கலவையை ஆட் பண்ணிடலாம். இப்போ இதுக்குள்ளே கொட்டிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம மண் கலவையை ஆட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போது ஒரு மண் பகுதியை நம்ம இப்போ சரி செஞ்சாச்சு. இப்போ நம்ம மேலே இருக்கக்கூடிய அந்த இலைகளையும் அந்த தண்டுகள் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இடத்த காஞ்ச மாதிரி அப்படி நிற்கிது பாருங்கள். அது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா வந்து கட் பண்ணி விட்டுறலாங்க. இது இப்படியே இருந்துச்சு அப்படின்னா நமக்கு புதிதாக வரக்கூடிய தளிர்கள் வந்து வரவே வராது. அதனால் நம்ம அதை கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கு மேலே வந்து இன்னொரு ட்ரீட்மெண்ட் செய்யணும். நம்ம கொஞ்ச நாட்களாக ரோஜா செடியை சரியாக கவனிக்கல அப்படின்னா அந்த மாதிரியான செடிகள்லாம் இந்த மாதிரி தான் நிற்கும். அதை வந்து நம்ம திரும்பவும் வந்து மீட்டெடுக்கிறதுக்கு இந்த ஒரு மெத்தடை நீங்கள் தாராளமாக ஃபாலோ பண்ணலாம். நிறைய பேர் கமெண்ட்டில் சொல்கிறீங்க, என்னுடைய ரோஜா செடி அப்படியே குச்சி மாதிரி இருக்குது, அப்படி இல்லைன்னா புது தளிர்கள் எதுவுமே வராமல் நீங்குது, அப்படியே இலை மட்டும் இருக்குது அப்படிங்கிறவங்க தாராளமாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா வந்து என்னுடைய ஒரு சில செடிகளுக்கு நான் கண்டிப்பாக பயன்படுத்தி பார்த்துருக்கேன். நல்லாவே ஒரு சக்ஸஸ் ரேட் இருக்குது இந்த ஒரு மெத்தடு. அதனால் நீங்களும் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்க, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் செடியை முழுசும் நல்லா கட் பண்ணி விட்டுட்டேங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற மாதிரி நல்லா தெளிவாக கட் பண்ணிவிட்டு மண் கலவையும் நம்ம ஆட் பண்ணியாச்சு.
இப்போ அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாணி தண்ணிங்க. சாணியை வந்து தண்ணீரில் கரைச்சி தெளித்து விட்டுருங்க. இது எதுக்காக அப்படின்னா சுற்றியும் ஏதாவது பூச்சி தாக்குதல் இருந்தது அப்படின்னா இந்த சாணத்தில் அமோனியா கேஸ் இருக்குங்க. அந்த அமோனியாவோட அந்த ஸ்மெல்லுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூச்சிகள்லாம் வெளியே போயிடும். அதுக்கப்புறம் கொஞ்சம் சாணி எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சு அந்த செடியினுடைய மேல் பகுதிகளில் வச்சு விட்டுருங்க. இது வந்து எந்த இடத்துலையும் கேப் விடாமல் வச்சு விட்டுருங்க. நீங்கள் இந்த இடத்துல மஞ்சள் தூள் கூட வைக்கலாம். மஞ்சள் தூள் தெளித்து சாணம் இல்லை சாணம் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க மஞ்சள் தூள் கூட வச்சு விடலாங்க, தவறு கிடையாது. நான் சாணம் வச்சு விடுறேன். எதனால் அப்படின்னா கட் பண்ணி விட்ட இடத்துல அப்படியே விட்டோம் அப்படின்னா அப்படியே டைபேக் டிசீஸ் வர ஆரம்பிச்சிடும். டைபேக் அப்படின்னா வந்து அந்த பிளாக் கலரில், அதாவது கருப்பு வண்ணத்தில் அந்த நம்ம கட் பண்ணி விட்ட இடத்துலேருந்து ரொம்ப தூரம் அப்படியே சாப்பிட்டுட்டே வந்துடும், கருப்பு கருப்பாக வந்துடும். அதே போல் அந்த மாதிரி கருப்பு கருப்பாக வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா கீழே வரக்கூடிய தளிர்கள் வரும், ஆனால் வந்து திரும்பவும் காய ஆரம்பிச்சிடும். நீங்கள் ரோஜா செடி அதிகமாக வச்சு நல்லா கவனிச்சவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அந்த மாதிரி தான் ஆகும். அதனால் அதை தவிர்க்கிறதுக்கு நீங்கள் கண்டிப்பாக இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் மஞ்சள் தூள் கூட யூஸ் பண்ணலாம், தப்பு இல்லை. இதை நீங்கள் வச்சு விட்டு ஒரு 10 நாள் கழித்து நல்லா பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே செந்தளிர்கள் வர ஆரம்பிச்சிரும். உங்களுக்கு நான் அடுத்த வீடியோவில் அதை அப்டேட் பண்ணுறேன். அதனால் நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாவே ஒர்க் அவுட் ஆகும். இதை நான் இப்படியே விட போகிறது இல்லைங்க. இது கூட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்காக இன்னொரு உரமும் சேர்த்து கொடுக்க போகிறேன். ஏன்னா எனக்கு தளிர்கள் கண்டிப்பாக வரணும். அதனால் இதற்கு பொட்டாசியம் சத்து கண்டிப்பாக கொடுக்கணும். அதுக்காக என்ன எடுத்துக்கிறேன் அப்படின்னா மீல் மேக்கர் நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கிறேங்க. நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய மீல் மேக்கர், அதாவது சோயா சங்க் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதை நல்லா பவுடர் பண்ணிவிட்டு மிக்சியில் அதை வந்து ஒரு 4-5 ஸ்பூன் நல்லா வந்து தூவி விட்டுக்குங்க. இதை நீங்கள் கொடுத்து பார்த்தீங்க அப்படின்னாவே நல்லாவே வந்து நமக்கு தளிர் வருங்க. உங்கள் ரோஜா செடியில் சாதாரணமாகவே தளிர் வரல அப்படின்னா இந்த மீல் மேக்கரை கொடுத்து பாருங்கள், தளிர் நல்லா வரும். ஆனால் பூக்கள் பூக்கிறதுக்கு இது உதவியாக இருக்காது, மொட்டுக்கள் வைக்கிறதுக்கும் பெருசாக உதவியாக இருக்காது. ஆனால் வந்து தளிர் நிறையா வர்றதுக்கு கண்டிப்பாக இந்த சோயா சங்க் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் அதை மேல் பகுதியில் ஆட் பண்ணுங்கள். நீங்கள் மண்கலவையில் ஆட் பண்ணுறத விட மேல் பகுதியில் ஆட் பண்ணீங்க அப்படின்னீங்கன்னாவே நல்லாவே வந்து நம்ம தண்ணீர் ஊற்ற ஊற்ற கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்மளுடைய செடிகள் இதை வந்து எடுத்துக்க ஆரம்பிக்கும். அதனால் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.